என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த சந்திர தரிசன நாள். என் குழந்தை, இந்த நாளை நீ விட்டு விடாதே. அதிசக்தி வாய்ந்த இந்த சந்திர தரிசனத்தில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இன்று மார்ச் மாதம் 11ஆம் தேதி திங்கள் கிழமை சந்திர தரிசனத்திற்கான நேரம் மாலை 6:08 முதல் 7:52 வரை. என் குழந்தை, இந்த நேரத்தை நீ இன்று சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இன்று நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீண்ட ஆயுளை இந்த மூன்றாம் பிறை தரிசனம் உனக்கு கொடுக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவதுதான் அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது கிடையாது. ஆனால் மூன்றாவது நாளான துதியை திதி, அதாவது துதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இன்று துதியை திதியானது மாலையில் ஆரம்பமாகிறது. திதி கணக்குப்படி இன்று மூன்றாவது திதியில் சந்திரனினுடைய ஒளி சற்று அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். எனவே மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது. அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை நீ தரிசிக்கின்ற பாக்கியமாகும். சந்திர தரிசனம் கிட்டும் பொழுதெல்லாம் என் குழந்தை, நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமக, ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமக, அல்லது ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா போற்றி, ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜெபித்து வந்தால் உன்னுடைய மனது நிச்சயமாக அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நீ அடைந்து விடலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மனவியாதிகள் உனக்கு வந்துவிடாது. செல்வ வளம் பெருக்கெடுத்து ஓடும். தேவைகள் யாவுமே உனக்கு பூர்த்தியாகும். என் குழந்தையே, இந்த மூன்றாம் பிறை அப்படி என்ன சிறப்பு இருக்கின்றது என்று நீ யோசிப்பாயானால் அந்த கதையையும் உனக்கு அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். ஒரு முறை விநாயக பெருமான் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிடச் சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதனால் விநாயகரின் திருவுருவை பார்த்து பரிகசித்தான்.
இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான் உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகரினுடைய சாபத்தால் சந்திரனின் அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்து போய்விட்டார். இதனால் கவலை அடைந்த சந்திரன் மனம் வருந்தி போனார். பின் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து தன்னுடைய பழைய அழகை பெற்று கொண்டார். இதனால் சந்திரன் தரிசனம் தோன்றியதற்கான கதையாகும். இப்படி விநாயக பெருமானினுடைய சாபத்தை பெற்று தன் சிவபெருமானின் ஆசியை பெற்று தன்னுடைய சாபத்தை சந்திர பகவான் போக்கிக் கொண்டார். சந்திரனை வழிபடும் முறை என்னவென்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல்லை பரப்பி வைத்து அதன் மேல் காமாட்சி Amman விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவை என்னவோ அதை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன்பு இன்று காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு மற்றும் தண்ணீர் என்று எதையேனும் ஒன்றை தர்மம் செய்திருக்க வேண்டும். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் வெளிச்சம் இருக்கும் பொழுது நம்முடைய கண்களுக்கு அது புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு முன்பாகவே உன்னிடம் இருக்கும் ஏதாவது ஒரு தங்க நகை அல்லது ஒரு ரூபாய் நாணயம் இவை இரண்டையும் தயாராக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். சந்திரனை பார்க்கும் பொழுது தங்க ஆபரணத்தையோ அல்லது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையோ உள்ளங்கையில் வைத்து அதன் பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும் பொழுது கையேந்தி கேட்க வேண்டும். அது யாசகம் பெறுவதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும் பொழுது கையேந்தியே பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவரவருக்கு பிச்சையிடுவார். அதனால் அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும். இவ்வாறு கையில் நாணயத்தை வைத்துவிட்டு அதன் பிறகு கையேந்தி அவரிடம் கேட்கும் பொழுது நீ வேண்டியதை நிச்சயமாக அவர் உன் கைகளில் கொடுத்திடுவார். வணங்கி முடித்த பிறகு அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். அதன் பிறகு அதை வணங்க வேண்டும். இதுபோல் குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நலம். அதாவது இந்த மாதம் இப்பொழுது செய்யும் பொழுது மீண்டும் அடுத்த மாதம் மூன்றாம் பிறையை நீ தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி 3 பிறை தரிசனங்கள் நீ செய்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும்.
பொன் பொருளை உனக்கு அள்ளி கொடுப்பதுதான் மூன்றாம் பிறை தரிசனம். சந்திரனினுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனினுடைய பரிபூரண அருளை பெற்றுவிடலாம். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஒருவர் தன்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையாது. அவர்கள் மூன்றாம் பிறையில் சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் ஆயுள் தோஷத்தை போக்கி ஆயுளை விருத்தியாக்க முடியும். காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகும், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகும். எனவே மாலை வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதரராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும். அந்த வகையில் மூன்றாம் பிறையை பார்க்க முடியாவிட்டால் வீட்டில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும் சிவன் தலையில் இருக்கும் சந்திரனை அன்று நீ தரிசனம் செய்வதும் சிறப்பு. மாலை நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் அவர் தலையில் இருக்கின்ற அந்த சந்திரனை நினைத்து நீ தரிசனம் செய்யும் பொழுது அதுவும் உனக்கு முழு பலன்களை கொடுத்துவிடும். ஒருவருக்கு ஜாதக கட்டத்தில் சந்திரனினுடைய பலம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மூன்றாம் பிறை அன்று ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருந்தால் தோஷ நிவர்த்தி ஏற்படும். இப்படி சந்திர பகவானிடம் இன்று உனக்காக வேண்டுதல் வைக்கும் பொழுது நம் வீட்டில் பொன் பொருள் தன தானியத்திற்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை முடித்துவிட்டு வீட்டிற்குள் வந்து சந்திர பகவானை முழுமையாக வேண்டிக் கொண்டு பச்சை பயிரினால் செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை சந்திரனுக்கு படைத்து உன்னுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது இன்று சந்திரனுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பச்சை பயிறு. என் குழந்தையை இப்படி செய்யும் பட்சத்தில் சந்திரனின் அருளாசியை முழுமையாக பெற்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வளமான வாழ்க்கையை நீ பெற்று விடலாம். என் தங்கமே, எத்தனையோ செய்திகள் உனக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இது போன்ற செய்தியை நீ ஒரு நாளும் தவிர்த்து விடக்கூடாது. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் கேட்டதை கொடுக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை என் குழந்தை நீ விட்டு விடாதே. இன்று மாலை நீ நிச்சயமாக சந்திர தரிசனத்தை செய்து நீ அவரிடத்திலிருந்து முழுமையான ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்திர பகவானினுடைய மூல மந்திரத்தையும் இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். உன்னால் முடிந்தால் அதையும் நீ சொல்லி பார்க்கலாம். என் குழந்தை, அவருக்கு ஆரத்தி காட்டும் பொழுது நீ இந்த மந்திரத்தை சொல்லிப்பார். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹும் ரம் சம் சந்திராய நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹும் ரம் சம் சந்திராய நமக. என் பிள்ளையே, அவரின் மூல மந்திரத்தை சொல்லி இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். சந்திரனினுடைய அன்பையும் அருளையும் பெற்று இன்று உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நீ அடைந்து விட வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.